நமக்கு வாழ்த்தை வழங்க வருமாறு துறைமுக உபயோகிப்பாளர்களுக்கும் பலருக்கும் இடம் ஒதுக்குபவர், பணிவிடை பாராட்டு விழா என்றாலும் நமக்காக நேரம் கொடுப்பவர், துறைமுக வளர்ச்சிக்கு ப இவரின் பங்கும் உண்டு. தன்னுடைய பணியாளர்களுக்கு ஒரு பதவி உயர்வு என்றால் பல நேரம் காத்திருந்தாலும் டிபிசியை விடாமல் சென்று இரவு பகல் என்றாமல் பாராமல் துறைமுக செயலாளருடன், என நானும் கூட இருந்திருக்கேன், அவர் கூட அவருடைய உதவி முழு மனதோடு ஈடுபட்டு எத்தனை மணியானாலும் சரி பதவி உயர்வு கொடுத்துட்டு தான் போவேன்னு சொல்லி கூட அந்த அளவுக்கு படுபட்டவர். ஆனால் இவரது பேச்சில் கொஞ்சம் காரம் இருக்கும், ஆனால் அதிகாரம் இருக்காது. அவருடைய பேச்சில் இரு கையில் இருக்க மாட்டார், ஆனால் இரு கை இரு கைகளிலும் பணி செய்பவர். இவருக்கு பல அலுவல்கள் இருந்தாலும் நமக்காக நேரம் ஒதுக்கி இந்த பணிவிடை பாராட்டு விழாவிற்கு வந்திருக்கும் நமது சீனியர் டிடிஎம் திரு செந்தில்குமாரன் ஐயா அவர்களை வாழ்த்துரை வழங்க வருமாறு இந்த விழாக்குழுவின் சார்பாக அன்போடு அழைக்கிறேன்.
அனைவருக்கும் மாலை வணக்கம். விழா நாயகி திருமதி கோமதி அவர்களே, அவர்கள் துணைவர் அவர்களே மற்றும் அவர்கள் குடும்பத்தார் அவர்களே, இந்த விழாவை தலைமையேற்று சீரும் சிறப்புமாக நடத்தி கொண்டிருக்கும் போக்குவரத்து மேலாளர் அவர்களே, கூடுதல் துணை போக்குவரத்து மேலாளர் அவர்களே, சீனியர் அவர்களே, ஏடிஎம் சாந்தி மேடம் அவர்களே, ஏஎம் சித்ரா கீதா மற்றும் இங்கு கூடியிருக்கும் தோழர் தோழிகளே, உங்கள் அனைவருக்கும் மீண்டும் வணக்கம். எல்லாம் சொல்கிறதுபடி பார்த்தா அவங்க கோமதி வந்து எனக்கு தெரிஞ்ச அறிமுகம் வந்து ஏடிஎம் சாந்தி மேடம் தான். இன்னைக்கு கூட வந்து அவங்க வந்து சீக்கிரமாக லஞ்சுக்கு போகணும், நம்ம ரிட்டையர்மெண்ட்டுக்கு வரணும்னு சீக்கிரம் வரணுன்னாங்க. நான் லேட்டாக வந்தேன், எனக்கு கொஞ்சம் தனிப்பட்ட அலுவல் இருந்துச்சு. நான் சொன்னேன், ஆமாம் மேடம் வந்தாங்க பார்த்தாங்க அப்படின்னு. பார்த்துட்டு எதுவும் கேட்கலையா சார், சிரிச்சுட்டே போயிட்டாங்களா அப்படின்னாங்க. ஒருவேளை அப்படி தான் இருந்திருக்கும். ஆனால் எனக்கு நேடு இந்த நாள் நினைவில் இல்லை. மற்றபடி என்னுடன் இணைந்து பணியாற்றி இருப்பார்கள் என்று நினைக்கிறேன். ஏன்னா நான் ரயில்வேல வந்திருந்திருப்பாங்க. நம்மக்கிட்ட ஒன்று ஞாபகத்தில் இருக்கணும்னா கொஞ்சம் ஏதாவது பிரச்சனை பண்ணணும், இல்லாட்டி எதுவுமே செய்யலைன்னா நம்மளுக்கு ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. ஸோ எல்லாரும் பேசுவதை இப்படி பார்த்தால் அவர்கள் சிறப்பாக பணியாற்றி இருக்கிறார்கள். அதனால தான் வந்து இன்டோர் ஸ்டாஃப்லேயும் சரி, நம்ம கால் பாயிண்ட்டு நம்ம ஷோர் ஒர்க்கர்ஸும் வந்து போஸ்ட் அடிச்சிருக்காங்கன்னு கேள்விப்படும்போது அது ஒரு அந்த சிறப்புகள் வந்து நம்மளுக்கெல்லாம் கிடைக்குமான்னு எனக்கு ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குது. ஏன்னா நான் சிறிது காலம் போர்ட்ரேஜ்லேயும் வேலை செஞ்சுருக்கேன். ப்ளஸ் அவங்க வந்து மேடம் சொன்னாங்க, அவங்க ஸ்டார்டிங்கே வந்து டெஸ்பேட்ச் அப்படின்னு அதுக்கு ஒரு இதெல்லாம் வந்துச்சு. இப்போ நானும் அதே தான் சொல்கிறேன். இன்றைக்கி த எங்கள் போக்குவரத்து மேலாளரும் ஹாட்லைன் எடுத்து டெஸ்பேட்செல்லாம் ஒருமுகப்படுத்தணும் அப்படின்னாரு. அதுக்கு எங்களுக்கு ஒரு மார்னிங் ஃபுல்லாக ஒரு டிஸ்கஷன் ஓடிச்சு, எப்படி ஒரு அதனால் டிஸ்பேட்சும் ஒரு சிறந்த இதுதான். ஆனால் அதையும் நிர்வகிக்கணும் அப்படின்றது வந்து இவங்க அந்த பணியையும் திறம்பட செய்திருக்கிறார்கள். அதனால் வந்து அவங்க எஃப் செக்ஷனில் ஏடிஎம்மும் அதை பயன பயனடைந்திருக்கிறார்கள். அதுதான். ஸோ வந்து நிறைய விஷயங்கள் அவங்க செய்திருக்கிறார்கள். இதே போல் அவர்களுடைய வாழ்நாள் முழுவதும் அந்த புன்சிரிப்புடன் அவங்களோட எதையுமே ஸ்ட்ரெஸ் பண்ணாமல் எதையுமே இல்லாமல் நல்ல கவலை இல்லாமல் நிம்மதியாக சீரும் சிறப்புமாக இருந்து எல்லா வளங்களும் பெற எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி சார், உங்களுடைய வாழ்த்திற்கு.